நீதிமன்றத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்த அதே குழு இன்னும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தது. இந்த தாக்குதல் இறுதி நேரத்தில் முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் முன்னாள் இராணுவத்தினர், இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள். இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை விசாரணைக்கு வரும்படி மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த மாதம் 25ஆம் தேதி. எனவே அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அதே போல இன்னும் ஒரு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் நேற்று 7 மணித்தியாலங்கள் கடுமையாக விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விவரங்களை இன்றும் மூடி மறைப்பதற்கு சிலர் செயல்படுவதாக, அதாவது அரசாங்கத்துக்குள் இருந்து கொண்டு செயல்படுவதாக பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 22ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை இந்த மாதம் 25ஆம் திகதி விசாரணைக்கு வரும்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைப்பு விடுத்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த மாதம் 17ஆம் தேதி அவரை விசாரணைக்கு வர சொல்லி கேட்டது. அவர் சொன்னவர், புது வருட கொண்டாட்டங்களில் நான் பிஸியாக இருப்பேன், அதனால வரமாட்டேன் என்று சொல்லி சொன்னதால அவர் போகல. இப்போ வந்து அடுத்த டேட் கொடுத்திருக்குது, இந்த மாதம் 25ஆம் தேதி. 25ஆம் தேதி புது வருஷமும் இல்லை, எந்த விதமான கொண்டாட்டமும் இல்லை. எனவே அவர் போயே ஆகணும், போய் வாக்குமூலம் கொடுத்தே ஆகணும். ரணில் விக்ரமசிங்க இப்ப யோசிப்பார், வாயை வச்சு கொண்டு பேசாம இருந்திருக்கலாம், தேவையில்லாம கதைக்கு போய் இப்ப மாட்டுப்பட்டு போனேனே என்று சொல்லி நினைக்கக்கூடும். ஏனென்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே அவர் மீதான விசாரணை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கும் போது ரணில் விக்ரமசிங்க தேவையில்லாம அறிக்கை விட்டவர், சாமர சம்பத் மேல எந்த விதமான பிழையும் இல்லை, அவர் நல்லவர் தான், நான் தான் இதுக்கு பின்னுக்கு இருந்தெல்லாம் சொல்லி கொடுத்த நான், எனவே நான் தான் இதுக்கு முழு பொறுப்புமே ஒழிய அவர் பொறுப்பில்லை என்று சொல்லி தேவையில்லாம ஒரு அறிக்கையை விட்டு இப்ப வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவரை பிடிச்சிட்டுது. எனவே அவர் போய் இப்ப விளக்கம் சொல்லித்தான் ஆகணும். இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதை செய்த சாமர சம்பத்தை வந்து கைது செய்து உள்ளுக்க வச்சுக்கிறீங்கள். எனவே செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்த முன்னாள் ஜனாதிபதியை வந்து என்ன செய்ய போறீங்கள்? அப்ப இந்த மாசம் 25ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வாக்குமூலம் கொடுக்க போயக்குள்ள வந்து அவர் கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு கேள்வி இங்க இருக்குது. எனவே இன்னும் ஓரிரு நாட்கள் தானே இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. மற்றொரு முன்னாள் ஜனாதிபதியாகிய மைத்ரிபால சிறிசேன நேற்று 21ஆம் தேதி திங்கட்கிழமை விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று 7 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். 7 மணித்தியாலமாக அவரை போட்டு உருட்டி உருட்டி வாக்குமூலம் எடுத்திருக்கின்றார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல வந்து ஜனாதிபதி நிதியத்தை வந்து தவறாக பயன்படுத்தினாராம். அதாவது வந்து இலங்கையில் அந்த ஜனாதிபதி நிதியம்ன்றதை சரியாக பயன்படுத்தின ஒரு ஜனாதிபதி என்று சொல்லி யாருமே கிடையாது போல இருக்கு. கடந்த காலங்களில் எல்லாருமே வந்து அதை மிஸ்யூஸ் தான் பண்ணியிருக்கணும். அதில் வந்து மைத்திரிபால சிறிசேனாவும் ஒரு ஆள். இப்போ வந்து அது சம்பந்தமான விசாரணை வந்து 7 மணித்தியாலங்கள் நடந்திருக்குது நேற்று. இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகள் வந்து எதிர்காலத்திலையும் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே முன்னாள் ஜனாதிபதிமார், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து மாறி மாறி ஒவ்வொரு நாளும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு யாரோ ஒரு ஆள் போயிட்டு போயிட்டு தான் வந்து இருக்குது. அந்த நேர அட்டவணையெல்லாம் போட்டு அதுக்கேற்றபடி போயிட்டு போயிட்டு வந்து கொண்டு தான் இருக்கணும். எனவே எல்லாம் நன்மைக்கே. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் உண்மைகளை மூடி மறைப்பதற்கு இப்பொழுதும் சிலர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அரசாங்கத்துக்குள்ள இருந்து இந்த விசாரணைகளுக்கு வந்து இடைஞ்சலாக செயல்படுபவர்கள் இப்போவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நேற்று வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய 6ஆம் ஆண்டு நினைவு நாள் தானே, அதில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றியிருந்தவர். அதில் ஒரு வசனம் சொல்லியிருக்காரு என்று சொன்னா, கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் வந்து திட்டமிட்ட ரீதியில வந்து மறைச்சிருந்தது எல்லா உண்மைகளையும். யாருக்குமே வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான குற்றவாளிகளை வந்து அம்பலப்படுத்தணும் என்ற நோக்கம் இருக்கவே இல்லை. எனவே அவர்களுடைய ஒரு தொடர்ச்சியாக இப்பொழுதும் ஒரு சிலர்கள் வந்து, அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் வந்து இதை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். என்னதான் ஜனாதிபதி வந்து ஒரு ஆணைக்குழு அமைத்து இந்த விசாரணைகளை வந்து துரிதப்படுத்தணும்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டாலுமே கூட அவருக்கு வந்து எல்லாரும் முழுமையான ஒத்துழைப்பு வந்து வழங்கல. ஒரு சில ஆட்கள் வந்து பின்னடிக்கணும், இழுத்தடிக்கணும் என்று சொல்லி அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு வந்து மிக மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்ப அரசாங்கம் மாறினாலுமே கூட எல்லா துறைகளுக்குள்ளேயும் வந்து முன்னைய பழைய அரசாங்கங்களுக்கு விசுவாசமான ஆட்கள் இருப்பினம். அவையில் வந்து பழைய அரசாங்கங்களுக்கு தான் விசுவாசமா இருப்பினமே ஒழிய புதிய அரசாங்கத்தோட உடனே வந்து ஒட்ட மாட்டினம். இது வந்து இராணுவம், போலீஸ், மற்ற மற்ற அரசு அதிகாரிகள் என்று சொல்லி எல்லா துறைகளுக்குள்ளேயும் இப்படியான ஒரு பிரச்சனை இருந்து தான் இருக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னவர், நாட்டில் இருக்கிற 84,000 போலீசார்ல வந்து 80,000 போலீசார் வந்து ஓகே, 4,000 போலீசார் வந்து ஓகே இல்லை என்று சொல்லி முதலே சொல்லியிருந்தவர். எனவே அந்த 4,000 போலீசாரும் வந்து பழைய அரசாங்கங்களுக்கு, ராஜபக்ஷ குடும்பத்தினருக்கும் மற்ற மற்ற ஜனாதிபதிமாருக்கும் வந்து விசுவாசமா இருப்பினம் போல இருக்குது. அதே மாதிரி தானே எல்லா துறைக்குள்ளேயும் இருப்பினம். எனவே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் நடக்கும்போது அதுல இருக்கிற ஆட்கள் வந்து இன்ற வரைக்கும் அங்கதான் விசுவாசமா இருக்கணுமே ஒழிய இந்த விசாரணையை வந்து சரியான முறையில கொண்டு போறதுக்கு ஒத்துழைப்பு வழங்கல என்று சொல்லி பேராயர் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே இது எல்லாத்தையும் தாண்டி இந்த அரசாங்கம் எப்படி இதை கொண்டு வந்து முடிக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாகும்படி மீண்டும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருந்தவர். பிறகு வந்து கடந்த வாரம் வந்து அவருக்கு பிணை கிடைச்சு பிணையில வந்து விடுவிக்கப்பட்டவர். அந்த பிணையில விடுவிக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நீதிமன்றத்திலிருந்து வெளியேறி அவற்றை கார்ல போய் ஏறத்தானே வேணும். அப்படி போற வழியில வந்து நீதிமன்றத்தை வந்து அவமதிச்சாராம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஏதாவது சொன்னாரா அல்லது ஏதாவது சைகைகள் காட்டினாரா என்ன ஏதுன்னு தெரியல. என்ன தானே பிணையில விட்டுட்டீங்களு போட்டு அந்த அந்த தைரியத்தில் வந்து ஏதாவது செய்தாரோ என்னவோ தெரியல. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நீதிமன்றத்தை வந்து அவமதிச்சு போட்டாருன்னு சொல்லி இப்போ திரும்பவும் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாக சொல்லி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை மட்டும் இல்லாமல் அவரை ஏற்றி கொண்டு போக வந்த கார் இருக்கல்லோ, அந்த காரினுடைய சாரதியும் வந்து முன்னிலையாகணும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவரும் சேர்ந்து நீதிமன்றத்தை அவமானப்படுத்தினாரோ என்னவோ தெரியல. எனவே பிணை கிடைச்சா சந்தோஷமா போய் வீட்டை இருக்கிறத விட்டுட்டு நீதிமன்ற வளாகத்திலேருந்து வெளியேறி காருக்குள்ள போய் ஏறுற அந்த கேப்புக்குள்ள உங்களுக்கு என்ன தேவையில்லாத வேலைகள் பார்க்க வேண்டி கிடக்குது. எனவே திரும்பவும் நீதிமன்றத்துக்கு வர சொல்லி இப்போ அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது தேசபந்து தென்னக்கோன் அவர்களை. இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா, தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பற்றின செய்திகளை சொல்லும்போது அவரை வந்து முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்றதா அல்லது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்றதா என்று சொல்லி ஒரே குழப்பமா இருக்குது. அரசாங்கம் வந்து ஆளை பதவியிலிருந்து தூக்குறதுக்கு ஏதோ தீர்மானம் எல்லாம் போட்டுச்சுன்னா இப்போ சத்தத்தையே காணையில. எனவே அவரை பற்றி சொல்லிக்கல இந்த ஒரு குழப்பம் இருந்துதான் இருக்குது. கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் வச்சு கணேமுல்ல சஞ்சீவை வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சம்பவத்தை வந்து பின்னுக்கு இருந்து இயக்கியவர், அதுக்கு திட்டமிட்டு கொடுத்திருந்தவர், அதனை செய்தவர் வந்து கெஹல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுற ஒரு பாதாள உலக குழு தலைவர். இப்ப அதே ஆள் வந்து இன்னும் ஒரு ஆளை கொலை செய்யறதுக்கு மிகப்பெரிய ஒரு பிளான் ஒன்றை போட்டு மிகப்பெரிய திட்டமெல்லாம் தீட்டி ரெடியா இருக்கும்போது கடைசி நேரத்தில் வந்து போலீஸ் வந்து சம்பந்தப்பட்ட எல்லாரையும் வந்து கைது செய்திருக்குது. 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 8 பேருமே போய் அந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபடுறதுக்கு தயாராக இருந்திருக்கணுமாம். நான் நினைக்கிறேன் ஒரு சின்ன ஒரு கெரில்லா அணி மாதிரி கெரில்லா தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருப்பினம் போல நடக்குது. யாரை இந்த முறை கொல்றதுக்கு பிளான் போட்டவை என்று சொன்னா, கம்பஹால இருக்கிற ஒரு பிரபலமான வர்த்தகர், அவருடைய பேர் வந்து ஒஸ்மன். அவரை சொல்றதாம் கம்பஹா ஒஸ்மன் என்று சொல்லி. எனவே அந்த கம்பஹா ஒஸ்மன் வந்து இந்த புது வருட கொண்டாட்டங்கள் எல்லா இடம் நடந்ததானே, அதுல வந்து ஒரு கொண்டாட்டத்துல வந்து சீஃப் கெஸ்டா போக இருந்தவராம், அதுக்கு வந்து முக்கிய விருந்தினராக போக இருந்தவராம். அவர் கலந்து கொள்ற அந்த நிகழ்வுல வச்சு ஆளை தீர்த்து கட்டுறதுக்கு இவியல் பிளான் பண்ணியிருக்கணும். இப்போ இவியல் 8 பேருமே வந்து ஒரு வீட்டில் வந்து பதுங்கி இருக்கைக்குள்ள வந்து போலீஸ் போய் கைது செய்து இப்போ வந்து விசாரிக்கப்பட்டு கொண்டு வரினம். விசாரணையில வந்து பல திடுக்கிடும் உண்மைகளை வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்று சொன்னா, இந்த கெஹல் பத்ர பத்மே தான் பின்னுக்கு இருந்து பிளான் போட்டு கொடுத்திருக்கிறார். அதாவது வந்து எங்கள் எல்லாருக்குமே தெரியும், செவ்வந்தி செவ்வந்தியினுடைய பொஸ் தான் இந்த கெஹல் பத்ர பத்மே. எனவே செவ்வந்தி இப்ப எங்கேனே தெரியாது, எல்லாரும் செவ்வந்தியை மறந்தே போயிட்டோம். இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டது, மற்ற மற்ற பிரச்சனைகளுக்குள்ள நாங்கள் எங்கட கவனம் இருக்கிறதால செவ்வந்தியை வந்து எல்லாரும் அடியோடியே மறந்துட்டோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. அந்த செவ்வந்தியினுடைய பொஸ் தான் கெஹல் பத்ர பத்மே. அவர் தான் கணேமுல்ல சஞ்சீவ வந்து படுகொலை செய்தது. அப்ப வந்து இவர் வந்து கம்பஹா ஒஸ்மனை வந்து கொலை செய்யறதுக்கு போட்டு கொடுத்த திட்டம் என்னன்னு சொன்னாலாம், ரெண்டு பக்கத்தால இப்போ 8 பேர் தானே, 4 4 பேரா பிரிஞ்சு ரெண்டு பக்கத்தால T56 வகை துப்பாக்கியால வந்து சரமாரியா சுட சொல்லி, அதுல வந்து பொதுமக்கள் எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லை, எத்தனை உயிரிழப்புகள் வந்தாலும் பரவாயில்லை, அந்த கம்பகா ஒஸ்மன் என்ற ஆள் வந்து உயிரிழக்கணும், அவர் வந்து கொல்லப்படணும். எனவே எப்படியாவது நீங்க தாக்குங்க, கண்மூடித்தனமாக தாக்குங்கன்னு சொல்லி ஓர்டர் கொடுத்திருக்கிறார் இந்த கெஹல் பத்ர பத்மே என்று சொல்லி. இந்த 8 பேருமே வந்து விசாரணைகள்ல வந்து ஒப்புக்கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் என்னன்னு சொன்னா, இந்த 8 பேர்ல வந்து நிறைய பேர் வந்து முன்னாள் இராணுவ வீரர்களாம். இராணுவத்திலிருந்து தப்பி ஓடினாக்கள் கொஞ்சம் பேர், பிறகு இராணுவத்திலிருந்து பொது மன்னிப்பு வழங்கப்பட்டார்கள் கொஞ்சம் பேர். நீங்கள் இராணுவத்தில் இருந்த நீங்கள் இராணுவத்தில் இருக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும். இராணுவத்திலிருந்து தப்பியோடி ஒரு பாதாள உலக குழுவுக்கு போயிட்டு கை கட்டி வேலை செய்கிறீங்கள், அவற்றை கட்டளை கேட்ட மாதிரி வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் இராணுவத்தில் இருந்ததுக்கு ஒரு அர்த்தமே கிடையாது, தானே? எனவே இப்படியான வேலைகள்லாம் நாட்டில் வந்து பரவலாக நடந்து இருக்குது. அரசாங்கம் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருந்தது இந்த மாதிரியான ஆட்கள் வந்து 1400 பேருக்கிட்ட இருக்கணும் என்று சொல்லி. எனவே அவைகளில் வந்து எத்தனை பேர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கணும்ன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்னும் வெளியில சுதந்திரமாக இருந்து கொண்டு T56 வகை துப்பாக்கியை வச்சுக்கொண்டு 8 பேரை ஒன்று சேர்த்து கண்மூடித்தனமாக சுடுறதுக்கு ஏற்றபடி பிளான் போடுறீங்கன்னு சொன்னா அப்ப எந்த அளவு சுதந்திரமாக இந்த பாதாள உலக குழுக்கள் எல்லாம் செயல்படுதுன்றது மிகவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. எனவே அரசாங்கம் தான் இதுக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்து எல்லாரையும் பிடிச்சி உள்ளுக்க போடணும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இந்த கொலை சம்பவம் மட்டும் திட்டமிட்டபடி அரங்கேற்றப்பட்டிருந்த அன்றைக்கு புது வருட கொண்டாட்டத்தில் உண்மையிலேயே நிறைய பேர் உயிரிழந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னா அந்த 8 பேருக்குமே வழங்கப்பட்ட கட்டளை என்னென்று சொன்னா T56 வகை துப்பாக்கியால வந்து கண்மூடித்தனமாக சுடுங்கோ, யார் செத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி கட்டளை வழங்கப்பட்டிருந்ததாம். தெய்வாதீனமாக மிகப்பெரிய ஒரு கோரமான சம்பவம் ஒன்று தவிர்க்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்று ஒரு முக்கியமான கேலி சித்திரம். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கை இருக்கல்லோ, அந்த அறிக்கையை வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கொடுத்தவர். அப்ப இந்த கேலி சித்திரத்துல வந்து குற்றப்புலனாய்வு பிரிவு என்று போட்டு CID என்று போட்டு ஒரு அம்புக்குறி ஒன்று போட்டிருக்குது. அங்கிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நடந்து வாரார். அதாவது கொண்டு அந்த ஃபைலை கொடுத்து போட்டு இந்த ஃபைலை வந்து வடிவா விசாரிங்கன்னு சொல்லி போட்டு வாரார். அங்கால பார்த்தா ஒரு பத்தேக்குள்ள பத்தேக்கு இருந்துட்டு 3 பேர் எட்டி பாக்கினம். அந்த 3 பேர் யாருன்னு பார்த்தா இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமார். ஒரு ஆள் வந்து கோத்தாபய ராஜபக்ஷ, மற்றவர் வந்து மஹிந்த ராஜபக்ஷ, மற்றவர் வந்து மைத்திரிபால சிறிசேன. 3 பேருமே அந்த பத்தைக்குள்ள பதுங்கி இருந்தோண்டு பாக்கினம் என்ன நடக்குது என்று சொல்லி. எனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்பதை இதுக்கு மேல சொல்றதுக்கு இல்லை. எனவே இந்த கேலி சித்திரம் தொடர்பாகவும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.